السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال نبينا صلى الله عليه وسلم: صوموا تصحوا. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: أحصوا هلال شعبان رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றும் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் அருள்மொழிகள் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் ஷாபானுடைய மாதத்தின் இறுதி ஜும்மாவிலே வல்லோ நாம் அல்லாஹ் நம் அனைவரும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இந்த நேரத்திலே ரமலான் மாதத்தை நம்முடைய வாசலின் விளிம்பிலே வரவேற்பதற்காக நம்மவர்களெல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களை எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அமல்களை கொடுத்தானோ, அதே போல வரக்கூடிய ரமலானுடைய மாதத்திலே அவனால் அங்கீகரிக்கப்பட்ட அடியார்களாக நாம் நோற்கக்கூடிய நோன்புகளையும் தொழக்கூடிய தொழுகைகளையும் நாம் செய்யக்கூடிய சதக்கா சக்காத்துகளையும் இன்னும் நம்மளால் என்னென்ன உபரியான அமல்கள் எல்லாம் செய்கின்றோமோ அத்தனையுமே வல்ல ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு நம்மவர்களை தூய்மையானவர்களாக வாழ்வாங்குவாள் அருள் புரிவானாக. வாழும் காலங்களில் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை உலக முஸ்லிம்கள் முஃமின்களான ஆண் பெண் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் சங்கைக்குரிய ரமலானுடைய மாதத்தை எதிர்நோக்கி நாம் இருக்குகின்றோம். இந்த நேரத்திலே நாம் ரமலானை எப்படி வரவேற்பது, இந்த ரமலானுடைய சிந்தனைகளை நாம் எப்படி மேற்கொள்ளுவது என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு சீசன் காலம் வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லது ஒரு தள்ளுபடி காலங்கள் வந்துவிட்டது என்று சொன்னால், வியாபாரிகள் தங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் எப்படி மும்பரமாக இருப்போமோ அதே போல அடியார்களாகிய நம்மவர்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தள்ளுபடி பண்ணி சுத்தகரித்து நம்மளை உயர்ந்தவர்களாக வாழ்வாங்கு வாழச் செய்வதற்காக ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய மகப்பரிவு ஒரு வாய்ப்பு தான் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதம் ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் நம்மவர்கள் ரஜபுடைய மாதத்திலிருந்து இன்றைய தினம் ஷஅபானுடைய இறுதி வரை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்ட விஷயம் என்னவென்றால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹ் எங்களுக்கு ரமலானுடைய பரக்கி அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு, ஷஅபானிலும் ரஜபிலும் எப்படி எங்களுக்கு பரக்கச் செய்தாயோ அப்படிப்பட்ட உன்னதமான அடியார்களாக எங்களை ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று கிட்டத்தட்ட நம்மவர்கள் இரண்டு மாத காலமாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலுமே அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தோம். நாமெல்லாம் துவா ஓதினோம், தாங்கள் எல்லாம் ஆமீன் சொன்னீர்கள். எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நம்மவர்கள் இப்படிப்பட்ட துவாவை செய்தோமோ அந்த துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையான முறையிலே அங்கீகரித்துக் கொண்டு வரக்கூடிய ரமலானுடைய மாதத்திலே நம்மவர்களுக்கு ஆஃபியத்தையும் சிஹத் என்று சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல பல அமல்கள் செய்வதற்கு நம்மவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயார்படுத்தி தருவானாக என்று இந்த ஜும்மா நாளிலே நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே ஒவ்வொரு காலச்சூழலையும் ஒரு சிறப்பு படுத்தி வைத்திருக்கின்றான். நாட்களிலே வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாள் வாரத்தின் தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்குகின்றது. அதே போல பெருநாளுடைய இரண்டு நாட்கள் பகல் முழுவதும் மலக்குமாருடைய வருகையில் உலகத்திலே கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நாம் எல்லாம் எந்த துவாக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே செய்கின்றோமோ அந்த துவாக்களுக்கு மலக்குமார்கள் எல்லாம் ஆமீன் சொல்லக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதே போல ஆஷுராவுடைய நாள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆஷுரா என்று சொல்லக்கூடிய பத்து நோன்பு என்று சொல்கின்றோம் அல்லவா, முஹர்ரமுடைய மாதத்திலே அன்றைய பகல் காலங்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாக வைத்திருக்கின்றான். எல்லா காலத்தையும் எல்லா விடயத்தையும் ஒரு மனிதரை விட இன்னொரு மனிதரையும், ஒரு புனிதரை விட இன்னொரு புனிதரையும், ஒரு காலத்தை விட இன்னொரு காலத்தையும், ஒரு மாதத்தை விட இன்னொரு மாதத்தையும், ஒரு நாளை விட இன்னொரு நாளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாக்கி வைத்துக் கொண்டே இருக்குகின்றான். வருடத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுடைய இரவு இருக்குகின்றது. அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இரவுகளிலுமே மிக சிறந்த ஒரு இரவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான இரவை தந்திருக்கின்றான். இப்படி நம்மவர்கள் மகத்தான ஒரு பரக்கத்துக்குரிய மாதத்தை நம்மவர்கள் விளிம்பிலே நின்று வரவேற்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையிலே நாம் முதலிலே மனதார அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் சஹாபா பெருமக்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு துவாதான், அல்லாஹும்ம சல்லிம் லனா ரமலான் வ சல்லிமுஹு லனா. யா அல்லாஹ், எங்களுக்கு ரமலானை சலாமத்தாக ஆக்கி வை, ரமலானுடைய அமல்களை செய்வதற்கு எங்களை உடல் ஆரோக்கியத்தை கூட யா அல்லாஹ் என்று இந்த ரமலானுடைய மாதத்தை வரவேற்கக்கூடிய விளிம்பிலே நம்மவர்கள் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாகவே வரலாற்றுகளிலே காண முடிகின்றது, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷாபானுடைய மாதத்துடைய இறுதி நாளிலே, இறுதி கட்டத்திலே சில அறிவிப்புகளை சஹாபாக்களுக்கெல்லாம் செய்து கொண்டார்கள். அதிலே பார்க்கும் பொழுது ஒரு ரிவாயத் இருக்கின்ற சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஆஹிரி ஷாபான், ஷாபானுடைய மாதத்துடைய இறுதி நாளிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள், எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள், குத்துபா செய்தார்கள் என்று சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படி அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பிலே வருகின்றது, கதா அல்லக்கும் ஷஹ்ருன் அலீமுன், உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஷாபானுடைய மாதம் முடிந்து வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை பரக்கத்துக்குரிய மாதமாகும், ஷஹ்ருன் அலீம் கண்ணியத்துக்குரிய மாதமாகும் அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி இருக்கின்றான். நீங்கள் இந்த மாதத்தை அமல்களினால் நீங்கள் அலங்கரிக்க வேண்டும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக ஹதரத் சல்மான் பாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பை நாம் அவர்கள் ஹதீஸிலே காண்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், இதன் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பம்சத்தை வைத்தது போல இந்த ரமலானுக்கென்று தனி சிறப்பை வைத்திருக்கின்றான். குர்ஆனிலே மாதத்துடைய எண்ணிக்கை பனிரெண்டு வருகின்றது. அந்த பனிரெண்டு மாதத்துடைய எண்ணிக்கையுடைய எந்த மாதத்துடைய பெயருமே குர்ஆனில் இடம்பெறவில்லை. ஆனால் ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுது ரமலானை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலானுடைய மாதம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அந்த ரமலானுடைய மாதம் எத்தகைய மாதம்? நம்மெல்லாம் உற்சாகமாக வரவேற்கக்கூடிய இந்த விளிம்பில் இருந்து நாம் சில விஷயங்களை சிந்திக்க வேண்டும். பொதுவாகவே நாம் நம்முடைய இல்லங்களிலும் சரி, நம்முடைய நிறுவனங்களிலும் சரி, ஒரு சில விஷயங்களுக்காக நம்மவர்கள் தயார்படுத்துவதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் உலகத்திலே எப்படியெல்லாம் நல்ல பல விஷயங்களுக்கெல்லாம் துனியாவுடைய தேவைக்காகெல்லாம் நீங்கள் ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்குகின்றீர்களோ, அதே போல இந்த ரமலானை நீங்கள் நல்ல விதமான முறையிலே வரவேறுங்கள் என்பதாகவும் நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இப்படிப்பட்ட இந்த மாதத்தை பற்றி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று நம்மவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்கின்றான், குத்திப அலைக்குமுஸ் சியாம், நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது.
இதனுடைய அர்த்தங்களை பார்க்கும் பொழுது கதப என்று சொன்னால் அரபியிலே எழுதினான் என்று அர்த்தம். அதே போல குத்திப என்பது எழுதப்பட்டது என்று அர்த்தம். ஆனால் முஃபஸ்ஸிரீன்களுடைய விளக்கன்படி நம்மவர்கள் இந்த இடத்திலே அந்த விளக்கத்தை பார்க்கும் பொழுது முஃபஸ்ஸிர்கள் குறிப்பிடுகின்றார்கள், குத்திப என்று சொன்னால் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்பதை வலியுறுத்தி சொல்கின்றார்கள். அதைத்தான் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கிறான், குத்திப அலைக்கும் சியாம், நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம். அந்த நோன்பை கடமையாக்கி இருப்பதற்கு முன்னால் முன் சென்ற சமுதாயங்களுக்கெல்லாம் நோன்பை கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றேன். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர, இந்த மாதத்தை, இந்த ரமலானுடைய மாதத்தை யார் அடைகின்றீர்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான், ஃபல் யஸ்முஹு, நோன்பு வைக்க வேண்டும். இது மட்டுமல்ல, வான் தசூமு கைருல் லக்கும், நீங்கள் நோன்பு நோற்றால் தான் உங்களுக்கு சிறப்பு என்பதையும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் அடிப்படையிலே நம்மவர்கள் இப்பொழுது இந்த ரமலானுடைய மாதத்தை வரவேற்பதற்காக இன்றைக்கு நம்மவர்கள் பேஸ்புக், வாட்ஸ்அப் தளங்களிலும் கூட புனிதமிகு ரமலானை வருக, சங்கைமிகு ரமலானை வருக, எங்களுக்கு அருளை தருக, பரக்கத்தை தருக என்றெல்லாம் நம்மவர்கள் வாட்ஸ்அப் தளங்களிலும் சோசியல் மீடியாக்களிலுமே நம்மவர்கள் பதிவு செய்வதையும் பதிவித்துக் கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையுமே நம்மவர்கள் ஒரு போர்டில் எழுதி போடுவதனாலோ அல்லது நம்மவர்கள் ஒரு சோசியல் மீடியாவில் இப்படி ரமலானை வருக, அறிவமுதம் தருக என்று நம்மவர்கள் சொல்வதனால் நமக்கு ரமலான் வந்து விடாது. மாறாக அந்த ரமலான் வருவதற்கு காரணத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகின்றான். தக்குவாவுடன் நோன்பு நோற்க வேண்டும். ஏன் நோன்பு நோற்க வேண்டும்? முன் சென்ற சமுதாயத்திற்கு அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியது போல் நமக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கான் என்று இந்த திரு இருவசனத்திலே திருவசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது நாம் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், முன் சென்ற சமுதாயங்களுடைய கடமைகள் வேறு, நம்முடைய கடமைகள் வேறு. கிட்டத்தட்ட நம்மவர்கள் ஆசைப்படுகின்றோம். நம்மெல்லாம் தெரிந்த ஒரு வரலாறு தான் நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வரலாறு. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் வாழ்ந்தாங்க. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்தார்கள். இப்படியெல்லாம் நோன்புடைய தரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நேரத்திலே முன் சென்ற சமுதாயத்துடைய வாழ்க்கையில் அவர்கள் கொடுக்கப்பட்ட ஆயுள்கள் அதிகமாக இருந்தாலும் கூட உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய உம்மத்தை முஹம்மதியாவா இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரோம்பு, இந்த ரமலானுடைய நோன்பு என்பது மிகப்பெரிய ஒரு கடமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். இன்னைக்கு சின்னஞ்சிறு பிள்ளைகளை நம்மவர்கள் கேட்டாலும் கூட சொல்லும், இஸ்லாத்துடைய ஃபர்ல் என்னன்னு கேட்டோம்னா அப்படியே குழந்தைகளுடைய ஆணிய வயிறு டக்கு டக்குன்னு சொல்லிருங்க, நோன்பு.
மூணாவது நோன்பு. இந்த நோன்புடைய விஷயங்களிலே நம்மவர்கள் எப்படியெல்லாம் என்னென்ன விளக்கங்களை பெற வேண்டும் அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாக்களிலே பார்ப்போம். அந்த நோன்புடைய நேரங்களில் தான் சதக்காக்களுடைய சிறப்பு, ஜக்காத்துடைய சிறப்பு, குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்பு இப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதன் அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, இந்த ரமலானுக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய சிறப்பம்சங்களை நிறைய வைத்திருக்கிறான் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். அதிலே கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த ஜும்மாவிலே நாம் பகிர்ந்து கொள்வோம். முதலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் என்ன செய்கின்றான்? ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து விடுகின்றான். நோன்பாளிகள் தான், நோன்பாளிகள் மட்டும்தான் சொர்க்கத்திலே அந்த ரையான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் நோன்பாளிகளுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்று சொன்னால், அந்த பெரிய மாளிகை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ரமலானுடைய காலங்களிலே நாம் நோன்பு நோற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. முதலிலே சொர்க்கத்துடைய வாசல் எல்லாம் திறந்து விடப்பட்டுகிறது. இரண்டாவது, ரமலானுடைய காலத்திலே நரகத்துடைய கதவுகள் எல்லாம் மூடப்படுகின்றது. நரகத்துடைய கதவுகள் எல்லாம் மூடப்பட்டு சொர்க்கத்துடைய நம்மவர்கள் தேடக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பின் மூலமாக நமக்கு தருகிறான் என்பது மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். மூன்றாவது விஷயம், ஷைத்தானை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விலங்கிட்டுறான். கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் நம் மனமோன போக்கிலெல்லாம் வாழ்கின்றோம், நம்முடைய இஷ்டப்படியெல்லாம் வாழ்கின்றோம். என்னென்ன விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடுத்தார்களோ எல்லா விஷயங்களையும் மார்க்கத்தில் எதெல்லாம் தடுக்கப்பட்ட விஷயமா இருக்கிறதோ அத்தனையுமே துணிச்சலாக செய்யக்கூடிய மக்களாகிய நம்மவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் மட்டும் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்து மிகவும் தயாராகிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஆரம்பமா இருக்கிறது. அதற்கு முன்பதாகவே தராவிகளுடைய தொழு எத்தனை மணிக்கு, எப்படி நேரம் இருக்கிறது என்றெல்லாம் நம்மிடத்திலே கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், மனிதர்களாகி நம்மவர்கள் இந்த ரமலானை வரவேற்பதின் மூலமாக மகிழ்ச்சி அடைய வேண்டும், மற்றற்ற மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏதோ வருது, ஏதோ போகுது, வருதம் நோன்பு வைக்குகின்றோம், மற்றவர்கள் எல்லாம் எப்படி நோன்பு நோக்கிறார்களோ அதே போல நம்மளும் நோக் நோக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஒரு பொழுதும் வராமல் இஹ்லாஸான முறையில் நாம் செய்ய வேண்டும். இஹ்லாசுடைய அமலுக்கு அல்லாஹ்விடத்திலே பல கூலிகள் இருக்கின்றது. நாம் ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருக்கின்றோம். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் அதை பரத்தப்பட்ட புழுதியை மாதிரி தூக்கி எறிஞ்சிடறான். அதனாலதான் மார்க்கம் வலியுறுத்தி நமக்கு என்ன சொல்லுது, இஹ்லாஸை நீங்க கடைபிடிங்க. அப்ப மூன்றாவது, ரமலானுடைய காலத்துல ஷைத்தானை விளங்குறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, எல்லா சேட்டையுமே குறைஞ்சிரும் இளைஞர்கள் மத்தியில.
இளைஞர்கள் மத்தியில என்னென்ன சேட்டைகள் இருக்கோ எல்லாமே குறைஞ்சிரும். அப்படியே மார்க்கத்துடைய ஆர்வம் அப்படியே வந்துடும். ஆனா அந்த ஆர்வம் கிட்டத்தட்ட ரமலான் முடிந்ததுக்கு அப்புறம் அப்படியே பறி போயிடும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எதற்காக உணர்த்துகிறோம் என்று சொன்னால், அந்த ரமலானுடைய மாதத்தில் எப்படி ஒரு ஆர்வமான முறையில் நாம் செய்கின்றோம் அமல்களை, அதை கடைசி வரை நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தியோகத்தை, ஒரு தாற்பயத்தை நம்முடைய மனசிலே ஆழமாக பதிய வைக்கும் என்பதைத்தான் நமக்கு மார்க்க அறிஞர்கள் கிதாபுகள் எழுதுகிறார்கள். அதன் அடிப்படையிலே சைத்தானி நம்ம விளங்கிட்டது. அடுத்து சொல்லப்படுகின்றது, ரமலானிலே சதக்காவுடைய காலம், ஜகாத்துடைய காலம். அதே ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கென்று அருளப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இறைமறை அருள்மறை குர்ஆன் ஷெரீப் இறக்கிய மாதம். இப்படி நமக்கு ரமலானுடைய மாதங்களிலே பல சிறப்புகளை நம்மவர்கள் கண்கூடாக நம்மவர்கள் பார்த்தாலும் கூட நாம் மனதார அல்லாஹுக்காக நோன்பு வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ரமலான் வலியுறுத்துகின்றது. மற்ற அமல்கள் எல்லாம் தொழுகை தொழுகின்றோம், ஒரு நபர் பார்ப்பார். ஹஜ்ஜுக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போகிற நேரத்தில் எல்லோரிடத்திலும் முசாபகா செய்து மானாக்கா செய்து சந்தோஷமான முறையிலே வழி அனுப்பி வைக்கிறோம், அப்படி போறாங்க. அதே போல ஏதேனும் சதக்காக்கள் தர்மங்கள் செய்யக்கூடிய நேரத்துல அந்த சதக்காவை பெறக்கூடியவர்களுக்கும் வாங்கக்கூடியவர்களுக்கும் மட்டும்தான் அது விஷயம் தெரியும். இதெல்லாம் அப்பாற்பட்டுதான் இந்த நோன்பு என்பது அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் மத்தியில ஒரு உண்டான அமல். முகஸ்துதியே இருக்காது. இன்னைக்கு நோன்பு வைக்காதவங்களை கூட நம்ம நோன்பு வச்சிருக்காருன்னு கூட நினைச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த நோன்பு என்பது நம்முடைய கல்புக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில சம்பந்தப்பட்டது. நோன்பு வைக்காமையே கூட நிறைய பேர் நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்படி ஆர்வமா இருக்கவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வரக்கூடிய ரமலான்ல நல்ல விதமா நோன்பு உனக்கு கிருபை செய்வானா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா செஞ்சுக்குவோம். அப்ப இந்த நோன்பு என்பது இந்த ரமலானுடைய காலங்களில் நோன்பு நோற்பு என்பது அல்லாஹுக்கும் நமக்கும் நேரடி கனெக்ஷன் ஏற்படுத்துது. நாம் செய்யக்கூடிய துவாக்கள் எதுவுமே வீண் போகாது. ஏன்னா அவ்வளவு பெரிய மகத்துவமான ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் இப்பொழுது வரவேற்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய பல விஷயங்களை நம்மவர்கள் சொல்லலாம், அவ்வளவு பெரிய விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. ஆனாலும் இன்றைய நேரத்திலே ஒரு குறுகிய நேரமாக இருப்பதினால் மூன்று விஷயங்கள் நாம் மனதிலே மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானை நமக்கு அல்லாஹ் தரப்போகின்றான். இந்த ரமலானை எதுக்கு அல்லாஹ் நமக்கு தர்றான்? நம்முடைய பாவங்களை பொதுவாகவே ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, குல்லு அமல் இப்னு ஆதம லஹு, ஒவ்வொரு ஆதமுடைய மக்களுடைய அனைத்து அமல்களுமே அவன் செய்தா அவருக்கு தான். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸை குதுசியில சொல்லும் போது இல்ல சௌமு, நோன்பை மட்டும் அல்லாஹ் தனியா சொல்றான். இல்ல சோம் ஃபானா அஜுசி பிஹி, நான் தான் அதுக்கு கூலி கொடுக்கிறேன், நோன்பு என்ன சார்ந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். இது சொல்லும் பொழுது ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கின்றது.
அடியார்களுக்கு பாவம் செய்யக்கூடிய ஒரு நேரத்தில் நாளை மறுமை நாள நம்ம நிறைய ஹதீசுகள் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம யாரை பத்தியும் புறம் பேசினாலும் யாரை பற்றி அவதூறு சொன்னாலும் அவருடைய நம்முடைய நன்மையிலிருந்து அவருக்கு கொடுக்கப்படும் அல்லாஹ்னு சொல்றாங்க. ஆனா நோன்புல மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி விடுறது இல்லை. ஏன்னா காரணம், அந்த நோன்பு என்பது நான் முதல்லயே சொன்னது போல அம்ரே தப்புதி, அரபியில் அதுக்கு பேர் அம்ரே தப்புதி. அல்லாஹ் அடியார்களுக்கென்று கட்டளையிடப்பட்ட ஒரு அமல், அதை யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அந்த நோம்புடைய சிறப்பு மிக ஒரு அம்சமான விஷயம் என்பதையும் கிதாபுகளில் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையில் நாம் மூன்று விஷயம் சொல்ல வந்தோம். இந்த ரமலானை நாம் வரவேற்கக்கூடிய ஒரு நாள் நெருங்கி கொண்டு இருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் முதலிலே நிய்யத்து வைக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த ரமலானுடைய காலத்திலே முப்பது தினங்கள், முப்பது இன்ட்டு அஞ்சு நூத்தி ஐம்பது நேர வக்து தொழுக. இந்த நூத்தி ஐம்பது வக்து தொழுகையிலும் இமாம் ஜமாத்தாக நான் தொழுவேன் என்று நிய்யத்து வைக்கணும். இதுதான் ரமலானை வரவேற்கக்கூடிய அடையாளம். அதே போல இந்த முப்பது தினங்களும் நான் நோன்பு நோற்பதற்கு முன்னால், சகருடைய சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்பதாக இந்த முப்பது தினங்களும் தஹஜ்ஜத்தை நான் விடாமல் தொழுவேன் என்று நிய்யத்து வைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. முப்பது தினங்களும் ஒரு நாளைக்கு எட்டு ரக்காத்துன்னு சொன்னா முப்பது நாளைக்கு இருநூத்தி நாற்பது ரக்காத்தாச்சு. சாதாரணமாக எல்லா நாளும் நமக்கு தஹஜ்ஜத் தொழுகணும். ஆனா அந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம அதிகமான முறையில தஹஜ்ஜத்தில் ஈடுபடும் போது அல்லாஹ்வே நேரடியா நமக்கு உதவி செய்கிறான். அல்லாஹ்வே நமக்கு நேரடியா உதவி செய்கிறான். அதனால இந்த முப்பது தினங்களும் நம்மவர்கள் ரமலானை அடையக்கூடிய இந்த விளிம்பில் நின்று நாம் ரமலானை வரவேற்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையிலே நாம் முப்பது தினமும் தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்ற நிய்யத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இஃப்தாருடைய நேரத்திலே, நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நேரத்திலே அதிகமான முறையிலே நாம துவா செய்யணும். இன்னைக்கு அந்த நேரத்துல தான் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு கடையில அப்படியே கடையில் வியாபாரம் இருக்கு, எப்படி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்ஷா அல்லாஹ் மாத்தி அமைச்சிருவோம். அல்லாஹ் மாத்தி அமைப்பானாக. அந்த நேரத்தில் இஃப்தாருடைய நேரத்துல, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல துவா கபூல் ஆகும். ஏதாவது ஒரு துவா, நமக்கு தெரிஞ்ச சின்ன துவா எதா இருந்தாலும் சரி, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, ரப்பி கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னி, என்னை மனைவி மக்களை மன்னி, என்னுடைய பெற்றோர்களை மன்னித்து விடு, உலகத்தில் உண்டான முஸ்லிம் ஆண் பெண்ணுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடு, அனைவருடைய நோன்புகளையும் ஏற்றுக்கொள்ளு, எந்த நோக்கத்துக்காக நாங்கள் நோன்பு வைச்சோமோ அவருடைய பரக்கத்தால் எங்களை அல்லாஹ் உலகத்தில் நல்ல ஆஃபியத்தாக வாழ வையா அல்லான்னு சொல்லி அந்த இஃப்தாருடைய நேரத்துல, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல துவா செய்வதை நாம் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் ரமலானுடைய இரண்டாவது வரவேற்பு இருக்கும். அடுத்து ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் ஒரு தொடர்பு அதிகமா இருக்கு. ஏன்னா முதலே சொன்னோம் இல்லையா, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீல் குர்ஆன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனுடைய இறக்கிய மாதமே இந்த ரமலானுடைய மாதம் தான். முடிந்த அளவுக்கு இந்த முப்பது தினங்களிலே ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு என்று கணக்கு வைத்தாலும் முப்பது தினங்களிலே முப்பது ஜுசு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிய்யத்துடன் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதணும். அதுவும் இல்லையா ஒரு பக்கமாவது ஓதணும். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்முடைய பள்ளிவாசல் பார்க்கும்போது லுகருடைய நேரங்களுக்கு பிறகு நிறைய பேர் குர்ஆன் எடுத்து ஓதுகிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப காலமா பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மென்மேலும் அவர்கள் குர்ஆனுடைய விளக்கத்தை தருவானாக. ஆக இந்த மூன்றாவது விஷயம், இந்த குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா ரமலானுடைய விஷயங்கள் பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல தான் அதிகமா சட்டத்திட்டங்களாகவும் சொல்லியிருக்கிறான், கடமையாகவும் சொல்லியிருக்கிறான். அதனால தான் குர்ஆனை வலியுறுத்தி குர்ஆனுடையவர்களாக நீங்கள் இந்த ரமலானை சந்தித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஷஃபாத் செய்யும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாருங்க, நோன்பும் குர்ஆனும் தான் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நமக்கு சிபாரிசு செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு அளப்பெரும் அமலாக இருக்கும். நோன்பு நோன்பு சொல்லுமா, அல்லாஹ் பகல் காலங்கள் நான் இவரை சாப்பாட்டை விட்டு தடுத்தேன், இவருடைய மன இச்சையை விட்டு தடுத்தேன், இவருடைய கெட்ட எண்ணங்களை விட்டெல்லாம் தடுத்தேன், உன்பால் இவர் லகிக்கக்கூடிய அளவிற்கு இவரை நான் ஏற்படுத்தி கொடுத்தேன் ரப்பே, என்னுடைய சிபாரிசின் மூலமா நீ இவர் சொர்க்கத்துக்கு அனுப்புன்னு சொல்லி நோன்பு சொல்லும். அதே போல குர்ஆன் அல்லாஹ்விடத்துல வாதாடும், யா அல்லாஹ் என்னை உன்னுடைய அடியார் நல்ல விதமான முறையிலே கண்ணியப்படுத்தி ஓதிக்கொண்டே இருந்தார், விளக்கத்துடன் ஓதிக்கொண்டிருந்தார், நல்ல முறையிலே ஓதிக்கொண்டிருந்தார். எனவே இந்த குர்ஆன் சொல்லுமா, என்னுடைய அந்த ஓதலின் பொருட்டால் என்னை அவர் ஓதியதின் காரணமாக இந்த மனிதருக்கு நீ சொர்க்கத்தை அனுப்புன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல குர்ஆன் வாதாடும். எனவே கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையவர்களே, இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைய காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மூன்று விஷயங்களையும் நாம் மனதால் உள்ளத்தால் நிய்யத்து வைக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்து விடுகின்றேன். நாம் இருக்கக்கூடிய இந்த வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே, இந்த ரமலானுடைய காலங்களிலே யார் யாரையும் ஒரு பொழுதும் குறை சொல்லக்கூடாது, யார் யாரையும் ஒரு பொழுதும் திட்டக்கூடாது, யார் யாரையும் ஒரு பொழுதும் மனதை நோகடிக்கும் அளவுக்கு பேசக்கூடாது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் ஊர்ஜிதமாக நிய்யத்து வைத்து ரமலானை சந்திப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல பாக்கியம் பெற்ற ரமலானாக, நம்மவர்களை தூய்மைப்படுத்திய ரமலானாக, இந்த ரமலானின் பொருட்டால், ரமலானுடைய பரக்கத்தின் பொருட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களை உயர்ந்தவர்களாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முன்னிலே நிப்பாட்டுவான் என்பதிலே எந்தவித சந்தேகம் இல்லை. மேலான அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண்மனிற்கும் தந்தருள்வான் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.